வணக்கம். பாரத நாடு, பழைய நாடு, பறையர் நாடு, பரத்தவர் நாடு, பரமனின் நாடு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பர ஈஸ்வரன், பறையனோட பேர் வந்து இந்த நாடு முழுக்க, ஏன் உலகம் முழுக்க இருக்கு. முதன் முதலாக இந்த மானிட இனம் தோன்றியது அப்படிங்கிறது குமரி கண்டம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த குமரி கண்டம் இந்திய துணைக்கண்டத்தோடு தொடர்போட இருந்த ஒரு நிலப்பரப்பு தான். அதனால தான் இந்த உலக ஆராய்ச்சியாளர்கள்லாம் இந்த நமது இந்திய நாட்டில், அது குறிப்பாக தமிழ்நாட்டில் மானிட இனம் தோன்றியது. அந்த மானிட இனத்தின் மூல தலைவனாக சிவன் பிறந்து வந்து வாழ்ந்தான் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி முடிவுகளை உலகத்து ஒட்டுமொத்த ஆராய்ச்சியாளர்களும் எடுக்கிறாங்க. அந்த ஒரு ஆராய்ச்சி முடிவு எடுக்கிறாங்க. இந்த சிவனை அதனால தான் தென்னாடுடைய சிவனே போற்றி. பெரும் பெரும் சிவன் கோயில்கள்லாம் தென்னாட்டில் தான் இருக்கு. இன்னைக்கு நாம வழிபடக்கூடிய சிவன், விஷ்ணு, முருகன், கௌதம புத்தன், பெருமாள், இன்னுமான பல வழிபாட்டு தெய்வங்கள். ராமன், ராமன் அப்படிங்கிறதும் பரமன் அப்படிங்கிற சொல்லுக்குள்ள உள்ள சொல்லுதான். இப்ப ராமனும் பரமன் தான், இந்த சிவ அவதாரம் தான். இது மாதிரி அதே மாதிரி பிள்ளையார், பிள்ளையாரும் சிவன் தான். ஐயப்பன் அது சிவன் தான். சிவ தத்துவம் என்ன இவங்க எல்லாருக்குமே பொருந்தது. ஐயனார் அப்படிங்கிறதும் சிவன் தான். சுடலை ஆண்டவன் சிவன் தான். முனீஸ்வரன் சிவன் தான். பெரிய ஆண்டவர் சிவன் தான். பெரிய சாமி சிவன் தான். இதுக்கெல்லாம் முன்னாடி அம்மன் வழிபாடு, சக்தி வழிபாடு. ஆதி காலத்துல சக்தி வழிபாடு தான் முதல்ல தோன்றிருக்கு. அப்போ பெண் தலைமையில தான் இந்த உலகம் இயங்கியிருக்கு. அப்போ அந்த பெண்ணை வச்சு வழிபடுற முறை இன்னைக்கு தமிழர்கள்ட்ட இருக்கு, பறையர்கள்ட்ட இருக்கு. குறிப்பா பெண் தெய்வ வழிபாடு தான் முதன்மையான வழிபாடு, பறையர்களுடைய வழிபாடு.
முப்பிடாதி அம்மன் தான் முதல்ல இருக்கும். இந்த முப்பிடாதி அம்மன் ஆதி தெய்வம், அது வேற யாரும் இல்லை. பராசக்தி பறையன் பறச்சி தான். அது ரெண்டும் சேர்ந்த ஒரு உருவம். பராசக்தின்னா அது சிவனோட சேர்ந்தது தான். அது சிவன்னு சொன்னாலும் சக்தியோட சேர்ந்தது, சக்தின்னு சொன்னாலும் சிவனோட சேர்ந்தது. இரண்டுமான கலவை தான் பாதி பாதியாக வரையறுத்த, தாய் தந்தையாக வரையறுத்த ஆதிசிவன் அது சூரியன். அந்த சூரியனை தான் இங்க பல்வேறு பெயர்கள்ல நாம வழிபட்டு வந்துகிட்டு இருக்கோம். ஆனா எல்லாருக்கும் தெரியாது இது சிவ வழிபாடு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியாது. உலகமே சிவனை தான் வழிபடுது, இந்த இயற்கை தான் வழிபடுது. சிவன் சொன்னா அந்த இயற்கை தான், இயற்கையினுடைய ஒட்டுமொத்தத்தை தான் சிவன்ட்டு சொல்றோம், சிவம்னு சொல்றோம். இந்த சிவனுக்கான ஆதிப்பெயர் வந்து பர ஐயன். பர பரி பறை, பர ஆயி, பர ஆயன், பரச்சிவன், பரச்சிவனி, பரச்சிவனந்தன், பரச்சிவநந்தினி, பரமன், பரமாயி, பெரும்பறையன், பெரும்பரச்சி, பரசக்தி, பராசக்தி, பல்வேறு பெயர்கள் எல்லாமே அந்த சிவனிய வழிபாடு தான். அதனுடைய அர்த்தம், இந்த தத்துவம் எல்லாமே சிவனைத்தான் குறிக்குது. அந்த சிவனுக்கு ஆதி பெயர் பறையன், பர அயன், பர ஐயன். இந்த பர ஐயன் உதிப்பது ஈசானத்திலிருந்து என்பதால் அவன் ஈசன். பர ஈசன் அவனை பரேஸ் அப்படின்றாங்க. பரேஸ்வர், பர ஈஸ்வரன். அதுல ஷார்ட்டா வடமொழியில எல்லாமே ஷார்ட்டாக்கி தான் சொல்லுவாங்க. தமிழ் தான் ஆதியில விளைந்தது. அது மொத்தமா பேசுறத அவங்க வடமொழியில சுருக்கி சொல்லுவாங்க. நம்ம பர ஈஸ்வரன்ட்டு சொல்லி தமிழ்ல சொல்றோம், பரமொழியான தமிழ்ல பர ஈஸ்வரன் அப்படின்றோம். ஆனா வட இந்தியாவுல பரேஸ் அப்படிம்பாங்க. பரேஸ்ங்கிற சொல்ல பிரிச்சோம்னா பர ஈஸ்வர், அதான் அதனுடைய அர்த்தம், பர ஈஸ்வர். ஆனா இந்த வடநாட்டுல இந்த பேர் வைக்கக்கூடிய மக்களுக்கு இது தெரிகிறது இல்லை. இங்க உள்ள பூர்வக்குடிகள், வடநாட்டு பூர்வக்குடிகள், வட இந்திய பூர்வக்குடிகள் வந்து பரேஸ் என்கின்ற பெயர்ல எண்ணற்ற மக்கள் இருக்கிறாங்க.
இப்ப இந்த பரேஸ் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? பர ஈஸ்வரன். யாரை குறிக்கிறது? சிவனை குறிக்கி. பர ஐயனான பரையனை குறிக்கி. இதை எல்லாரும், எல்லா தமிழர்களும் முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த இந்திய துணைக்கண்டம் மட்டும் அல்ல, உலகத்தின் ஒட்டுமொத்தமாக இந்த பரத்தமிழே பேசப்பட்டது. பரத்தமிழ் அப்படின்னா பரமன் நேரடியாக வந்து இந்த மொழியை பேசியதாக ஒரு நம்பிக்கை. பரமன் அப்படின்னா யாரு? சூரியன். பர ஐயன், பர ஆயன், சூரியன். அவன் நேரடியாக இங்க வந்து பிறந்து வளர்ந்தான், நமக்கு இந்த மொழி கற்றுக் கொடுத்தான், திரும்ப அங்க போயிட்டான் அப்படிங்கிற நம்பிக்கை. அதனாலதான் இறந்தவர்கள் மேலே போயிட்டாங்க, அந்த சூரியன்ட்டே போயிட்டாங்க, அந்த சிவன்ட்டே, அந்த பர ஐயன்ட்டே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை நம்ம நாட்டில் இருக்குது. அது அதனால் தான் சிவன் நம்ம கிட்ட வந்து வாழ்ந்தான். அவதாரங்களை அந்த சிவன் அவதரிக்கிறான், பல்வேறு பெயர்கள்ல அவதரிக்கிறான், அவன் அவன் வேலையை முடிச்சுட்டு போயிடுறான் அப்படிங்கிற நம்பிக்கை. எல்லா அவதாரமும் யாரோடது அப்படின்னா சிவனோடது. இதை யாரு சொன்னா முத முதல்ல அப்படின்னா ஆசீவக சித்தர்கள் சொன்னாங்க. அப்ப இங்க நாம புரிந்து கொள்ள வேண்டியது பரேஸ் என்கின்ற வார்த்தை பர ஈஸ்வரன், பர ஈஸ்வர், அதனுடைய சுருக்கம் ஷார்ட்டா சொல்லுவாங்க பரேஸ்ன்னு சொல்லிட்டு. பரேஸ்வர், பர ஈஸ்வர், பரேஸ் இப்படி சொல்றாங்க. இதை புரிஞ்சுக்கணும். எல்லாரும் புரிய முடியாது, அது தமிழர்களுக்கு தான் புரியும். ஏன்னா அந்த வார்த்தை உருவான இடம் தமிழ், ஆன்மீகம் உருவெடுத்த இடம் தமிழ் மண். தமிழ் மண்ணுன்னா இன்றைய தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்த இந்திய நிலப்பரப்பு முழுக்க முழுக்க தமிழ் மண் தான். அதையும் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா அந்நிய படையெடுப்பு வந்து இங்க உள்ள மொழிகள் மாற்றப்பட்டிருக்கே தவிர வட இந்தியாவும் தமிழ்நாடு தான். தமிழ்நாடு அப்படிங்கிற இந்தியா அப்படிங்கிற நிலப்பரப்புக்கு, ஒட்டுமொத்த நிலப்பரப்புக்கு தமிழ்நாடு அப்படிங்கிற பெயரை தான் வச்சிருக்கணும். இங்க தமிழ் இருந்திருந்தா எல்லா இடத்துலயும் தமிழ் தான் இருந்துச்சு, அதை மாத்திட்டாங்க. அதனால தமிழ்நாடு சுருங்கி போச்சு.